நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். என்னுடைய தொலைதூர பயணங்களை எல்லாம் கடந்த சில மாதங்களாக எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் தான் நான் அமைச்சுக்கிறேன். இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீசல் வெஹிக்கிள்னால ஏற்படக்கூடிய carbonemission. ஒவ்வொரு லிட்டருக்கும் 2.68 கிலோகிராம் அளவிலான கார்பன் காற்றில் கலக்கப்படுது. இந்த கார்பன் காற்றில் கலக்கிறதுனால ஏற்படக்கூடிய இயற்கை விளைவுகள், இயற்கை பேரிடர்கள், இன்றைக்கி ஏற்படக்கூடிய அதிகப்படியான மழை, வெள்ளம், இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்களுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த கார்பன் எமிஷன்னால தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு சோலாரியன், solar is my passion அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருக்கும் சோலார் சம்மந்தமான ப்ராடக்ட், சோலாரை உபயோகப்படுத்துங்க அப்படிங்கன்னு நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அது ஒரு தொழிலாகவும் நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சோலாரை பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், சோலார் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் கார்பன் எமிஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுது. நாம் அன்றாடம் வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் நிலக்கரி மூலியமாக கிடைக்கக்கூடிய மின்சாரம் தான். நிலக்கரி எரித்து அது மூலியமாக டர்பனை சுழற்றி அது மூலியமாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. அது மூலியமாகவும் கார்பன் வந்து காற்றில் கலக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மாற்று ஏற்பாடு தான் சோலார். சோலாரை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் பற்றியும் பேசணும். ரெண்டுத்தினுடைய பயன்பாடும் எதுக்காக நம்ம சோலாரை உபயோகப்படுத்தணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுக்குமான காரணம் கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த உலகத்தை நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு விட்டு செல்லணும். நான் எப்படி இந்த உலகத்தில் ஒரு ஆசுவாசமாக வாழ்ந்தனோ அது மாதிரி குழந்தைகளுக்கு விட்டு செல்லணும் அப்படிங்கிறதுனால தான். அப்படியாக கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சென்னைக்கு ஒரு பயணமாக போயிருந்தேன். அப்போ இந்த nuego அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை நான் உபயோகப்படுத்தியிருந்தேன். இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, ஒரு அந்த வெஹிக்கிளை பிடிச்ச காரணத்தினால. ஓகே, அந்த வெஹிக்கிள் உள்ள அந்த சார்ஜிங் பாயிண்ட்டாக இருக்கட்டும், சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதே போல் ஃபுட் பாயிண்ட்ஸு எல்லாமே ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள். சிசிடிவி மானிட்டரிங்கோட 80 கிலோமீட்டருக்கு மேலே அந்த வண்டி வந்து பயணிக்காது. எப்படி ஒரு ஃப்ளைட்டில் பயணம் பண்ணோம்னா எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஃபீல் தான் இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனோட ப்ரைஸுமே ரொம்ப ஒரு சீப்பர். அதான் திருச்சியிலேருந்து சென்னை போகக்கூடிய நேரத்தில் அரௌண்ட் ஒரு அந்த 350 கிலோமீட்டரையும் ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு பேட்டரி பேக் வந்து சஸ்டெயின் ஆகுது. அப்படியான ஒரு சூப்பர் டிசைன் தான். இதுலேயே 2 பர்த்தும் உங்களுக்கு கிடைக்கும். சீட்டில் சிட்டிங் சீட்ஸ் மட்டும் போதுனால அந்த மாதிரியும் இருக்கும். பேட்ரி பேக்ஸ் எல்லாமே எல்லா ev vehicle போலையும் பாட்டத்தில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. 2 பேட்டரி பேக்ஸு லித்தியம் அயான் அப்படின்னு சொல்லி அந்த அட்டெண்டர் சொல்லிட்டு இருந்தார். ஓகே, ஜீரோ மொபைலிட்டி அப்படின்னு ஒரு செக் பண்ணியிருக்கிறாங்க. வெஹிக்கிளும் ரொம்ப ஒரு சூப்பர்பான வெஹிக்கிள். நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலை கொடுக்கும். திருச்சி டு சென்னை போகிற நேரத்தில் விழுப்புரத்தில் கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணி ஒரு 30 to 45 minutes stop பண்ணி மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க.
250 கிலோமீட்டர்ஸ்க்கு இடையில ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ரூல் புக்கில் இருக்கிறதுனால அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க. டபுள் டிசி ப்ளக்கில் ஃபாஸ்ட் சார்ஜை தான் உபயோகப்படுத்தி சார்ஜ் பண்ணுறாங்க. அதோடைய சார்ஜிங் பாயிண்ட்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அரௌண்ட் 67% வண்டி சார்ஜில் இருக்குது. ஒரே நேரத்தில் ரெண்டு வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணக்கூடிய அடிப்படையில் அந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து அமைச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, இவங்க டிஆர்பியினோடைய எலக்ட்ரிக்கல் பவரை கன்சியூம் பண்ணி தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கான சார்ஜ் பாயிண்ட் தான் அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு மாற்றாக சோலாரையோ அல்லது விண்ட் பவரையோ அட்லீஸ்ட் மார்னிங்லேயாவது, அதாவது பகல் நேரத்துலையாவது சார்ஜ் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்கன்னா உண்மையாலுமே கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்க முழு மூச்சோட செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு வேல்யூ பாயிண்ட்டாக இருக்கும். சார்ஜிங் பண்ணியாச்சு, வாங்க பயணத்தை தொடரலாம். நன்றி.